Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். நேற்று மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. நாலாவது win in a row. அது move to rank number three. Very good. டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், என்னோட நாலு செமி ஃபைனல்ஸ்லாம் மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்கன்னு. இவ்வளோக்கும் ஸ்டார்டிங்கில் மேட்சஸ்லாம் தோத்தாங்க. And matter of one win, no looking back, number த்ரீக்கு போயிட்டாங்க அவங்க. கண்டிப்பாக குவாலிஃபை ஆகிடுவாங்க. ரைட், என்ன நடந்ததுன்னு நேற்று பார்ப்போம். SRH நூற்றி நாற்பத்தி மூணு தான் எடுக்க முடிஞ்சது. பேட் ஸ்டார்ட்டு, விக்கெட் மேக்கரில் விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. தேர்ட்டி ஃபைவ் ஃபார் ஃபைவ் அவங்க ஸ்கோரு. அதுலேருந்து அப்புறம் one thirty four for six, ஒரு நல்ல ரெக்கவரி. சிக்ஸ் விக்கெட் பார்ட்னர்ஷிப், தொண்ணூத்தொம்பது ரன் கிளாசனும் அபினவ் மனோகர். அதனால கொஞ்சம் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்தது. இல்லைன்னா தொண்ணூத்தாறு கீழே அவுட் ஆயிருப்பாங்க. அது என்ன தொண்ணூத்தாறு விஜய் சேதுபதி படம்னு கேட்பீங்க. இவங்களோட லோவஸ்ட்டு தொண்ணூத்தாறு தான். இத்தனை வருஷமாக விளையாடிட்டு இருக்காங்களே, லோவஸ்ட்டு ஒரே ஒரு வாட்டி தான் ஹண்ட்ரட் கீழே ஸ்கோர் பண்ணது, நைன்டி சிக்ஸு. நல்ல வேளை அதை தாண்டி போயிட்டாங்க ஒன் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும். ஹென்ரி கிளாசன் மட்டும்தான் செவன்ட்டி ஒன் ஹையஸ்ட்டு. அபினவ் மனோகர் ஒரு ஃபார்ட்டி த்ரீ எடுத்தார். Trent Boult first wicket, first ஓவரில் விக்கெட் எடுக்கிறதே இவருக்கு வழக்கமாக போச்சு. குட். மேன் ஆஃப் மேட்ச் பாருங்கள், bowler. Bowler winning matches nowadays, not only tournaments. நாலு விக்கெட் எடுத்தார்ல டக்குன்ட்டு, ஃபோர் ஃபார் டுவெண்ட்டி சிக்ஸ். அவர் தான் man of the match. And chase chase master Rohit Sharma back to form you know And ரோஹித்தோட batting is batting with confidence. அவர் விளையாடுறத பார்த்தாலும் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக விளையாடுறாரு. Timing of the shot is ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவருக்கு ஃப்ளிக் பண்ணுறதாகட்டும், you know புல் பண்ணுறது அண்ட் மிட் விக்கெட்டில் அடிக்கிறதெல்லாம் you know timing ரொம்ப முக்கியம். ஒரு செகண்ட் லேட்டாக இருந்தால் கூட எல்பிடபிள்யூ ஆகிடுவீங்க. அதுதான் சொல்கிறேன், timing of the shots are very good. Suryakumar as usual கொஞ்சம் கீழே ஒருத்தர் கம்மி பண்ணிட்டார் அவர். இல்லைன்னா டபால் டிபின் பூந்துருவார். பட் அவரும் ஸ்கோர் பண்ணுறாரு. பேட் ஸ்டார்ட் தான் அவங்களுக்கு. ரிகல்டன் சீக்கிரம் அவுட் ஆகிட்டாரு. Second wicket fifty nine runs Rohit and Will Jacks. அப்புறம் தேர்ட் விக்கெட் ஒரு fifty three runs Rohit and Suryakumar Yadav. So முடிஞ்சு போச்சு மேட்ச். வரட்டான்னு கிளம்பி போயிட்டாங்க அவங்க. பதினஞ்சு ஓவர்லேயே அடிச்சிட்டாங்க. இன்னும் முப்பது பால் டு ஸ்பேர் நினைக்கிறேன் நான். One forty six for three. Power பிளேலேயே twenty four for four Hyderabad. Mumbai Indians fifty six for one. That explains the whole thing, right? முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ரைட், அது மாதிரி இவங்க எப்படி அவர் ஹார்திக் பாண்டியா புகழ்ந்தே ஆகணும் அவரோட கேப்டன்சியை. ஏன்னா டிராவிஸ் ஹெட் ஆகட்டும் டாப் எஜ் ஆகி பாயிண்டில் பிடிச்சாரு நமன்தீர் போல் பை போல்ட்டு. அதே மாதிரி அபிஷேக் சர்மாவும் எக்ஸ்ட்ரா கவரை ட்ரை பண்ணும்போது லீடிங் எட்ஜ் ஆகி பாயிண்டில் தான் பிடிச்சார் விக்னேஷ் புத்தூர். அது நிதிஷ் ரெட்டி ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து டிரைவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாட்டம் ஆஃப் the bad பட்டு அந்த காட் பை சா சாட்னர் சார் பாலில். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஃபீல்டை கரெக்டான பவர் பிளேயில் இடத்துல வச்சார் பாருங்க. அந்த விக்னேஷ் புத்தூர் நிற்க வச்சதாகட்டும், டி பாயிண்ட் நமன்தீர், இந்த ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்டுக்கே சொல்கிறேன் நான். This all comes under captaincy, புரியுதுங்களா? வெறும் டாஸ் போட்டுட்டு you I bat and impact player சொல்கிறது மட்டும் இல்லை, இதுதான் கேப்டன்சிங்கிறது. கரெக்டான இடத்துல கரெக்டான பால் போட வச்சு அது அதுக்கு தகுந்த மாதிரி போலிங்கும் போட்டாங்க. ஏன்னா லெக் சைடில் ஃபீல்டை வச்சுட்டு ஆஃபில் போடுவாங்க நிறைய பேர் அப்படின்னு. அப்படி தீபக் சார்ப்பா சிஎஸ்கே விட்டு போனோன்னா பயங்கரமான போலர் ஆகிட்டார்ப்பா. Four overs twelve runs two wickets. ஆமாம், பும்ரா எக்ஸ்பென்சிவ் அவரோட one for thirty nine, Hardik Pandya one for thirty one. எனவே அதெல்லாம் இருக்கட்டும். முக்கியமான விஷயம் என்ன சொன்னேன், அதான் இஷான் கிஷன் அவுட் ஆனதுக்கு வருவோம். இஷான் கிஷன் லெக் சைடில் பால் வருது, கிளான்ஸ் பண்ணுறாரு, வாக் நடக்க ஆரம்பிச்சிட்டார் அவர்.
அம்பையர் எதுக்கு இருக்காருன்னு எனக்கு புரியல. இஷான் கிஷனுக்கு தெரியாத அம்பையர் இல்லைன்னு. யாருமே அப்பீலும் பண்ணல அந்த நேரத்தில். அம்பையரை இன்ஃபேக்ட் நல்லா ஹைலைட் போட்டு பாருங்க, அப்படியே வைடு கொடுக்கறதுக்கு. ஏன்னா லெக் சைடில் பீட் ஆனாலே வைடு நல்லா தெரியும். ஆஃப் சைடு மாதிரி கிடையாது. ஆஃப் சைடான முக்கா பேட்டு, லெக் சைடில் ஒரு இன்ச்சு பீட் ஆனாலும் அது வைடு தான். Specially in white ball cricket wide தான் கொடுக்கறதுக்கு கை தூக்குனார். பார்த்தா இவர் நடந்து போயிட்டு இருக்காரு. சரி அவுட்டு போயிருக்குன்னு அவர் அவுட்டு கொடுத்துட்டாரு. அப்புறம் half hearted appeal by Deepak Chahar and Hardik Pandya. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அது லெக் சைடில் போயிது வைடாக தான் இருக்கும்னு. எல்லாத்தோட ninety nine point nine percent of the பேட்ஸ்மேனுக்கு தெரியும் நம்ம பேட்டில் டச் ஆச்சா இல்லையான்ட்டுன்னு. ஸோ இவ்வளோ பெரிய பிளண்டராக பண்ணுறது அந்த இஷான் கிஷன் எனக்கு புரியல என்னன்ட்டுன்னு. இந்த காலத்தில் நல்லா நிக்காயி பேட்டில் பட்டு கேட்சு பிடிச்சி அவுட்டு கொடுத்தாலே தேர்ட் அம்பையர் டிஆர்எஸ் கேட்குற கால யுகத்தில் அம்பையர் அவுட் கொடுக்கும்போது நீங்கள் எப்படி வாக் பண்ணி போகலாம்? அதுவும் ஸ்பெஷல் ரெண்டு விக்கெட் ஸ்டார்டிங்கில் மேலே வேறு விழுந்துடுச்சு. உங்களோட innings will be very very crucial. நல்ல பேர் எடுத்துக்கிறீங்களா? புரியலையா எனக்கு? நல்ல பேர் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குறேன் நான். அதுக்கு எவ்வளோ கோடி கொடுத்து கொடுக்குறாங்க. நல்ல வேளை நம்ம காவிய மாறனால அமைதியாக உட்காந்துருந்தாங்க. ஜஸ்ட் லக்னோவுக்கு ஓனர் உட்காந்து என்ன பண்ணியிருப்பாரு என்ன நினச்சி பாருங்க. இது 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 பேர் stupidity. This is not sportsman spirit, this call ஸ்டூபிடிட்டின்னு தான் நான் சொல்லுவேன் நான். How can you walk like this? அதுவும் இல்லாமல் இப்போ சோனே பே சுஹாகான்னு ஒன்று சொல்லுவாங்க ஹிந்தியில். அது என்னன்னா போய் உட்காந்து ரீப்ளே போட்டு பார்த்தா தொடவே இல்லை அவரு. இன்னும் சுத்தம். அப்புறம் தலையில் கை வச்சுக்கிறார் வந்துட்டமேன்ட்டுன்னு. கமான் மேன், இது வந்து ஹை லெவலில் விளையாடுறீங்க. அவர் வேற இப்போ நேத்தா சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க பிசிசி. அந்த சந்தோஷத்தில் நடந்து போயிட்டு இருப்பாரு. இப்பயே செக் கொடுக்குறாங்க போய் வாங்கிடலான்ட்டுன்னு. This is absolute you know என்ன சொல்றது? அதனால தான் மேட்ச் மாறிச்சு. ஒரு பால் என்ன, அதுக்கப்புறம் தான் லைன் விக்கெட் விழுந்தது. எதிர இருக்கிற அபிஷேக் சர்மா ப்ரெஷரில் வந்துட்டாரு. அவர் என்ன சொன்னார் தெரியல, சொல்லியிருப்பாரு இரியா எங்கேயா போறான்னு, இதை நான் அவுட்டுப்பா அப்படின்ட்டு அவர் போயிட்டார். இதே சீனியர் பேட்ஸ்மேன் இந்த சைடு ஒரு விராட் கோலியோ ரோஹித் சர்மாவோ தோனியோ இருந்தாங்கன்னு வச்சு அவர் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தா இரியா எங்கே போகிற வெயிட், யாருமே அப்டேட் பண்ணல, இனிமேல் கிளம்பி போயிட்டே இருக்காரு. அபிஷேக் சர்மா அவரே நியூ கமர் தானே. ஸோ ஸோ இஷான் கிஷன் எப்படி நீங்கள் போகலாம்? அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட், இது மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டா? அவ்வளோ காம்படிட்டிவ் கிரிக்கெட் ஆடுது, லைனை தோத்துட்டு வர வரீங்க SRH. உங்கள் இன்னிங்ஸ் is very crucial. இந்த நேரத்தில் இப்படி நடந்து போனீங்கன்னா அப்போ இனிமேல் இஷான் கிஷன் விளையாடும் போது அம்பையரை வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே முடிவு பண்ணிடலாம் அவுட்டா அவுட் இல்லையான்னு. வாக் பண்ணுறாராம். நோ நோ நோ, இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. வைடு பாலுக்கே டிஆர்எஸ் எடுக்கிறாங்க வர வர, வைடா இல்லையான்னு ஒரு ரன்னுக்கு ஒரு பாலுக்கு, அதுவும் ஸ்டார்டிங்லேயே. அப்படி இருக்கும்போது அம்பையரே அவுட் கொடுக்க கொடுத்துட்டு அப்புறமே தலையில கை வச்சுட்டு ஐயோ ஐயோ ஷிட் ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? Where is your cricketing sense? Ninety nine percent தெரியும் லெக் பேட்ஸ்மேனுக்கு தெரியும் பேட் நிக்காச்சா இல்லையான்னு. ஒரு காலத்தில் டெஸ்ட் மேட்சில் பீப்புள் யூஸ் டு வாக் இருக்கட்டும். அப்போ அம்பையரோட வேலை என்னன்ற, ஒரு அம்பையர் இருக்காரு, ரெண்டு அம்பையர், தேர்ட் அம்பையர், ஃபோர்த் அம்பையர், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல உங்களுக்கு. இப்போ டிஆர்எஸ் இருக்கும்போது impact out side off stump போகுது, umpires call, umpires no call, எவ்வளவோ இருக்குது. Hitting the stump, not hitting, pitching அந்த லைனு, எட்ஜு, ஆ கை, இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ டெக்னாலஜி பண்ணி வச்சுருக்காங்க. ஜாலியாக நடந்து போகிறீங்க பார்க்கில் நடந்து போகிற மாதிரி.
This I don't know. Umpire umpire tension ஆகிட்டார். அவர் பாரு, அவர் வைடு கொடுக்க தான் போனார். ஏன்னா லெக் சைடு வைடு தான். அதை பார்த்தா அவர் நடந்து போகிறேன்னு சரி அவுட்டு போயிருக்கு அப்படின்னு அவுட்டு கொடுத்துட்டார். அவர் அம்பையரை பள்ளி சொல்ல முடியாது, நீ நடந்து போயிட்ட, your walking anyway. Wicket கிடச்சி. இதுதான் மொத்தத்தில் man of the match Trent Boult. Also Rohit Sharma seventy அடிச்சார்னு நினைக்கிறேன், செவன்ட்டி. Will Jacks, who's Will Jacks ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் பாருங்கள். டுவெண்ட்டி டூ அண்ட் ஸ்கை ஒரு ஃபார்ட்டி. இதான் நான் பார்த்த வரைக்கும். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இஷான் கிஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள். அப்புறம் பத்து மணி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.